நீங்களா ஐயா லோக்கல் தானா? இதை பத்தி என்ன ஒரு வரலாறு தெரிஞ்சா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் ஐயா.
பெரியவங்க சொன்னாங்க, இந்த முகலாயர் ஆண்ட கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
என்ன சிரிக்கிறேன்?
பாண்டிச்சேரினா நீங்க எந்த ஆம்பளை கிட்ட போய் சொன்னாலும் பாண்டிச்சேரி அப்படின்னா சம்மந்தமே நம்ம சொல்லிட்டு வரும். அது அதுல இருந்து இருந்தது.
அந்த நவாப் ஆண்ட இது அப்படி தான் இருந்துச்சு.
ஆ.
ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா alambarai கோட்டைக்கு வந்திருக்கோம். இது ரொம்ப அந்த காலத்துல வணிகம் பண்ணியிருக்காங்க, ரொம்ப பழைய கோட்டைன்னு சொல்றாங்க. இதுதான் வந்திருக்கோம் இன்னைக்கு. இதை பத்தி தான் நம்ம ஸ்டோரியில பார்க்க போறோம். முக்கியமான ஆள் ஒருத்தரையும் நம்ம சந்திக்க போறோம் இன்னைக்கு. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஆளை சந்திக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். அது வந்து நம்ம un kadhai சேனல்ல ஒரு உறுப்பினரா நம்ம அடையாள அட்டையோட வந்து நம்ம சேனல்ல வந்து இணைகிறாரு. இதுக்கப்புறம்
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு பையன் சிக்கிட்டான். ரொம்ப நேரம் நிக்கிறாங்க.
ரெகுலராக வர வீடியோவில் அவர் தான் நமக்கு வந்து எல்லா இடத்தையும் சுற்றி காமிச்சு ட்ராவலிங் வீடியோவில் அவர் இருப்பார். அவரை இப்போ நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் உங்களுக்கு. அண்ணா வாங்க. நம்ம ஆனந்த அண்ணன் தான். நிறைய பேருக்கு கூட இருக்கவங்களுக்குலாம் தெரியும், சொந்தக்காரங்க எல்லாருக்கும், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது.
வணக்கம்.
இனிமேல் இவர் தான் நமக்கு கைட் பண்ணுவார் எல்லாத்தையும்.
ஆமா, உங்களுக்கு இல்ல, சேனல் பாக்குற எல்லாருக்கும்.
அப்படியா?
ஆமா, ஏதோ
எப்படிண்ணா இந்த கோட்டை நீங்கள் நிறைய தடவை வந்துருக்கீங்க, சரி அதான் உங்களை அழைச்சிட்டு வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம்.
ஐயா இப்ப இந்த கோட்டை எல்லாருக்கும் எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு போட்டோ ஷூட் பண்ற ஒரு நல்ல இடமா தெரியும்.
ம் ம்
ஏன்னா இந்த கோட்டை ஃபுல்லா எல்லாமே வந்து செங்கல்லால கட்டப்பட்டிருக்கு ஃபுல்லா.
ஆ
அது மட்டும் இல்லாம ரொம்ப சிவப்பு கலர்ல இருக்கிறதுனால மோஸ்ட்லி போட்டோகிராஃபர்ஸ் எல்லாருமே வந்து இந்த modelling photo shoot, wedding, pre wedding அந்த மாதிரி எல்லாத்துக்கும் அவங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து இந்த alambarai போட்டோ தான் இருக்கும்.
ம்
ஆனா இதோட ஹிஸ்டரி நிறைய இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சு இங்க வந்தாங்கன்னா வச்சுங்களேன், இந்த கோட்டையை பார்க்க ரொம்ப பிரமிப்பா இருக்கும்.
ஆச்சரியமா இருக்குது. இப்படி எப்படி இவ்வளோ பெரிய இருக்குமா? ஒரு எவ்வளோ ஏக்கர் இருக்கும்? ஒரு 50 ஏக்கருக்கு மேலே இருக்கும்ல.
ஆமா, கண்டிப்பா இருக்கு. இப்ப நம்ம கண்ணுக்கு தெரியுது இல்ல, இதெல்லாம் அழிஞ்சு பாலழிஞ்சு பெரிய பெரிய புயல்ல மாட்டி சீரழிஞ்சு மிச்சம் இருக்க கொஞ்சம் மட்டும் தான் தெரியுது.
ம்
இப்ப பெரிய பில்டிங்ல நம்ம கீழே அந்த பேஸ்மெண்ட் மட்டும் பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் நம்ம கண்ணுக்கு
இதுக்கெல்லாம் பேஸ்மெண்ட் இருக்குமானே தெரியலையே, அப்படி நிற்கிது.
இருக்கும். கண்டிப்பா
உங்களுக்கு ஃபுல் மாண்டேஜ் நாங்கள் காட்டுறோம். எவ்வளோ பெரிய இடம்னு உங்களுக்கு அப்போ புரியும். ஏன்னா அப்படி சொல்கிறோன்னு உங்களுக்கு புரியாது இப்போதைக்கு. ஆனால் அவ்வளோ பெரிய இடம் நிறைய பேருக்கு இது வந்து தெரியாது, இல்லைனா இருக்கும். இந்த சவுத் சைட்லேருந்து வரவங்களுக்கு சுத்தமாக எதுவுமே தெரியாது. சென்னையில் இருக்கவங்க மோஸ்ட்லி கொஞ்சம் பேருக்கு தெரியுது. ஏன்னா காலைல பார்க்குறோம் அவ்வளோ ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. எங்களுக்கு ஆச்சரியமா வந்து இவ்வளோ பேர் இங்கே வருவாங்களான்ட்டு. சொல்லுங்க ஏதாவது
பார்க்கலாம் ஐயா.
நீ பார்க்கலாம். அண்ணன் சொல்லுவார், இன்னும் இங்கே நடந்த கதைகள் நிறையா இருக்கு, எல்லாத்தையும் நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
இப்போதைக்கு இந்த மாண்டேஜை பார்த்துட்டு வாங்க.
இங்கேருந்து மகாபலிபுரம் 50 கிலோமீட்டர்ல இந்த இடத்துல இந்த ஸ்பாட்ல இருந்து ஆமா.
பின்னாடி போகணும். இந்த சைடு போனா பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரின்னு சிரிக்கிறேன்,
பாண்டிச்சேரினா நீ எந்த ஆம்பளை கிட்ட போய் சொன்னாலும் பாண்டிச்சேரி அப்படின்னா சம்மந்தமே இல்லாம சிரிப்பு வரும்.
பிரபா ஒயின் ஷாப் ஓனருங்களா? கடை எப்ப சார் திறப்பீங்க?
அது ஏன்னு தெரியாது.
ஆமா, அது குடிக்கிறவனும் சரி, குடிக்காரன் இல்லைனாலும் சரி.
ஏன்னா அந்த பேர் எப்படி, அது பவர்.
ஆமா, அந்த பேரே அப்படியே ஒரு போதையா இருக்கும் ஐயா. பால் ஆரம்பிச்சு ரீ வரைக்கும் அப்படியே போதை பிக்கே.
சரி, விஷயத்துக்கு வந்துடலாம்.
அவ்வளவுதான். நீங்க வர மாதிரி இருந்துச்சுன்னா வச்சுங்களேன், இயர்லி மார்னிங் வாங்க.
ஏன்னா இந்த மதில் சுவர் மாதிரி பாறாங்கல் வச்சு கட்டியிருக்காங்கல்ல, இதெல்லாம் முன்னிலிருந்து இருக்கா இல்லை இப்போ புதுசா கட்டியிருக்காங்க?
எதையா இது மட்டுமா?
ஆமா, அதெல்லாம்.
இது மட்டுமே ஒரு 5 வருஷம் இருக்கும் கட்டி.
ம் ம்.
நான் இது கட்டின அப்புறம் தான் நானே வந்தேன்.
ஓ.
இதெல்லாம் வந்து நான் வரும்போது இப்படிதான் இருந்துச்சான்னு கேட்காத. ஏன்னா இதெல்லாம் 17ஆம் நூற்றாண்டுல கட்டினது.
ம்.
நவாப் அவரோட ஆளுமையில இருக்கும் போது கட்டினது இது.
ஆ.
நான் இல்லை, எங்க அப்பனே வந்திருந்தாலும் அந்த பில்டிங் இப்படிதான் இருந்திருக்கும். அவருக்கு விவரம் தெரிஞ்சு வரும்போது. இதை பத்தி நிறைய இருக்கு.
இந்த கல்லுலாம் எப்படி தயாரிச்சிருப்பாங்க, உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
இந்த செங்கல் எல்லாமே சுட்ட கல் ஐயா.
ஆ.
இப்ப நம்ம பாக்குறோம்ல அதே கல்லு தான். ஆனா நம்ம இப்ப பாக்குறது ஸ்பேஸ் வந்து பிடிக்கிறதுக்காக பெரிய
எங்க நான் இப்போ பொற பொறன்னு கொட்டுது, இவ்வளவு ஸ்ட்ராங்கா நிக்குது.
இப்ப இருக்க செங்கலா. இப்ப எல்லாம் காசு கொள்ளடிக்கிறானுங்க. அந்த டைம்ல கொள்ளெல்லாம் அடிக்க முடியாதுல்ல, மக்களுக்காக பணி செஞ்சிருக்காங்க. அதனால அப்படிதான் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்கா. அது மட்டும் இல்லாம நம்ம இப்ப பில்லர் எல்லாம் போடுவோம்ல, அந்த பில்லருக்கு பதிலா அப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா பெரிய பாறாங்கல்ல வந்து அழகா கட் பண்ணி பில்லர் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸ்ட்ராங்கு, அதனாலதான் இவ்வளவு நாள் நிக்குது ஸ்டேபிள்.
ஆமா, தஞ்சை பெரிய கோயில் மாதிரி இதுவும் வந்து ஃபுல்லா பாறாங்கல்ல கட்டியிருந்தா இப்ப வரைக்கும் நின்று இருக்கும். இது செங்கல்ல கட்டியிருக்காங்க.
விளக்கு அந்த மாடல்லாம் கொடுத்துருக்காங்க, டிசைன்லாம் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஜூம் பண்ணி கூட காட்டுறேன்.
அந்த டைம்ல விளக்கு தானே, லைட்லாம் இல்ல.
ஆமா, டிசைன்லாம் பயங்கரமா இருக்கு. இந்த கோட்டையோட வடிவமைப்பு, இந்த மதில் சுவர் மேல எல்லாம் செமையா இருக்கு.
ஆமா, அதான் சொன்னேன் இல்லையா, அந்த நவாப் அவரோட ஆளுமையில கட்டப்பட்ட கோட்டை இது.
1735 அந்த எண்ட்ல கட்டினது. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரங்க உள்ள வந்துட்டாங்க. அவங்களுக்கு இது அன்பளிப்பா கொடுத்துருக்காங்க. அவங்க நல்ல பவரா இருக்கும்போது நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவங்களோட ஆட்சி கொஞ்சம் தாழ்ந்து போகும்போது என்ன பண்ணியிருக்காங்க, ஃபுல்லா இடிச்சு தரமட்டமாக்கிட்டு இருக்காங்க. அவங்களால எவ்வளவு டேமேஜ் பண்ண முடியுமோ அவ்வளவு டேமேஜ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கடல் சீற்றம் இது அதுன்னு வந்து பயங்கரமா டேமேஜ் பண்ணியிருக்கு. இந்த இடத்துல மெயினா வந்து என்ன தொழில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வச்சுக்கலாம், நம்ம இந்த கடல் வழி போக்குவரத்து இருக்குல்ல, இங்க வந்து நிறைய விஷயத்தை ஏற்றுமதி பண்ணி அமைச்சிருக்காங்க.
துறைமுகம்.
கடல் வழி போக்குவரத்து தானே சொல்லுவாங்க.
ஆமா.
நிறைய விஷயத்தை ஏற்றுமதி பண்ணி அமைச்சிருக்காங்க. ஏன் பால், வெண்ணெய் இதெல்லாமே நிறைய இங்க இருந்து எண்ணெய் இதெல்லாமே நிறைய ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய வணிகம் நடந்திருக்கு இந்த இடத்துல.
எவ்வளோ பெரிய ஏக்கருங்க பாருங்க, எவ்வளோ பெருசு. அந்த லாங் அந்த கார் நிற்கிறதுலேருந்து அந்த எட்ஜு வரைக்கும் அவ்வளோ ஏக்கர். இதுக்குள்ள நாலு அவ்வளோ வணிகம் நடந்திருக்குது. அதுதான் சொல்றாரு அண்ணன். இங்க அடிக்கடி அவர் வந்துட்டு இருக்கிறாரு. நான் இப்போ சொன்னாரேன்னு சொல்லிட்டு இவருக்காக இங்க வந்தோம், பார்த்தோம். நல்லா அருமையா இருக்குது. மேலே ஏறி நான் வீடியோ மாண்டேஜ்லாம் காமிக்கிறேன் உங்களுக்கு. நிறைய இருக்கு போலயே, ஹிடன் பிளேஸ் நிறைய இருக்கு போலயே.
ஆமா நிறைய இருக்கு. நீங்க அங்க ஒண்ணும் இல்லை, நீ கேமரால ஜூம் பண்ணி பார்த்தாலே தெரியும். நம்ம வீடியோ பார்த்துட்டே நீங்க இங்க வரலாம், ஜாலியா வந்து ஜாலியா இருந்துட்டு போகலாம்.
நல்லா இனிமையா இருக்குது. கிளி, அந்த பறவைகளோட சவுண்டு சத்தம், கடலோட அலை, எல்லா சவுண்டும்
ஆமா, இதோட வாசக்காலே பாருங்களேன், எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க.
பிரம்மாண்டமா இடிச்சிட்டாங்க, இருந்திருக்கும் ஓரளவு.
இது பேச பார்த்தாலே தெரியுதுல எவ்வளவு பிரம்மாண்டமா இருந்திருக்குன்னு சொல்லிட்டு.
அந்த அமைச்சிருக்க இடமே கொஞ்சம் வித்தியாசமான இடமா தான் இருக்குது. ஏன்னா பீச்சை ஒட்டி இவ்வளோ ஒட்டி இருக்கிற இதை கட்டியிருக்காங்க. மேபி அவங்க கட்டியிருக்கப்ப தூரமா இருந்திருக்கலாம் பீச்சு, இப்ப கிட்டக்க வந்துருச்சு பீச்சு.
உங்களுக்கு அங்க பார்த்தாலே தெரியும் பாருங்க பீச் எங்க இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஃபுல்லா மண்ணா இருந்திருக்கும். இப்போ காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றத்தினால தண்ணி உள்ளே ஏறி வந்திருக்கும். இன்னும் பக்கத்துல போகும்போது நல்லா தெரியும் அது எல்லாமே.
இங்க பாருங்க, இந்த செவுரு இந்த லாஸ்ட் வரைக்குமே அதோட செவுரு தான். எப்படிதான் இதை கட்டியிருப்பாங்கன்னு தெரியல, அவ்வளோ பயங்கரமா இருக்கு. நான் மேலே முடிஞ்சா போய் ஏறி எடுத்து காமிக்கிறேன்.
அதாவது எனக்கே தெரியாது. நான் பிறக்கும் போது எனக்கு புத்தி தெரிஞ்ச இதே மாதிரி தான் இருந்தது இந்த கோட்டை.
அப்படியா?
பெரியவங்க சொன்னாங்க, இந்த முகலாயர் ஆண்ட கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அது அந்த கலியுகத்தில் எப்படி என்ன நடந்து நமக்கு தெரியுமா?
உங்களுக்கு என்ன வயசு இருக்கும்?
எனக்கா ஒரு 70 வயசுக்கு
உங்களுக்கே ஒண்ணும் தெரியாதா?
தெரியாது,
என்னமோ சில்வர் ஜூப்ளி ஒரே அடியில் நொட்டிடும்னு.
நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
இதை பற்றி தெரியாது. நவபாண்ட கோட்டைன்னு சொல்கிறாங்க.
பாருங்க. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ஆண்டுட்டு அவங்க ஏதோ அந்தந்த நாடு, இந்த பாண்டிய நாடு, அந்த சேர சோழ பாண்டியங்கள்லாம் இருந்தாங்க.
ம்.
அப்போ இந்த சண்டை வந்து இந்த கோட்டை அழிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. இந்த கடல் சீற்றம் அந்த மாதிரி வந்து இப்போ சுனாமி வரும்போதெல்லாம் எதுவும் ஆகலையா இங்க?
ஆஹா, கடல் சீற்றம். ஆஹா, ஒன்றும் ஆகலை, ஒன்றும் ஆகலை,
ஒன்றும் ஆகலையா? ஒண்ணுமே இல்லையா? எது ஆகுறதுக்கு?
இல்லை இல்லை, ஒன்றும் ஆகலை. தண்ணி மட்டும் வந்தது, அது போயிடுச்சு.
ஆ
அது போயிடுச்சு.
சரி சரி.
ஒன்றும் ஆகலை.
பிரிட்டிஷ் அவங்க ஆண்டதெல்லாம் நமக்கு தெரியாதுல்ல?
ஆஹா, அதெல்லாம் தெரியும் நமக்கு.
ஆ.
இப்போ ஆண்டாங்க எந்த கழிவும் புதுசாக இதெல்லாம் இருந்துச்சு.
ஐயா இது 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 எப்ப கட்டினது? அப்படியா? அவரு ஆற்காடு நவாப் அவங்க இருக்கும் போதுல இருந்து இருந்தது.
அப்படி அந்த நவாப்பாண்ட இது அப்படியே தான் இருந்துச்சு.
ஆ
இது வந்து கும்பிட்டு இருந்தாங்க இந்த சாஹிப்புங்க.
ஆ ஓகே. இங்க இருக்க முகலாய.
இங்கே இருக்கிற முஸ்லீம்ங்க வந்து கும்பிட்டு இருந்தாங்க.
ஆ
இதுக்கு வந்து இந்த பாட்டு பாடுவார் நாகூர் அனிபா, அவரு கூட வந்து பாடியிருக்காரு இங்கே இந்த இடத்துல மேடையில்.
ஆமா. இங்கேயா? இங்க இதெல்லாம் நடப்பாங்க, கவர்மெண்ட் ஃபங்க்ஷன்லாம் நடக்குமா? என்ன ஃபங்க்ஷன் நடக்கும்?
அதாவது பாட்டு கச்சேரி வைப்பாங்க உள்ள.
இதுவும் இல்லையா?
நாகூர் அனிபாலாம் வந்துக்கிறாரு இல்லை.
அப்படியா?
ஆமாம்,
தெரியலையா, எதுலுமே இல்லையா? வரலாற்று இதை பார்த்தா ஒண்ணுமே இல்லை.
இல்லை இதில் நடந்துக்கிட்டு நானும் பார்த்தேன்.
நீங்க பாத்துருக்கீங்க?
அந்த இது கச்சேரி பார்த்தேன்.
பாத்துருக்கீங்க. ம்.
இங்கே தான் வருஷம் வருஷம் நடத்துவாங்க.
ஆ
ஆனால் இப்போ என்னன்னு தெரியல, ஒரு 10 வருஷமா இதை நடத்துறது கிடையாது.
ஓ சரி சரி சரி.
வச்சாங்க அப்படி. இந்த அரசாங்கமாக வந்து என்ன செய்யுது, இந்த கோட்டையெல்லாம் வந்து அந்த பூசு வேலை கூட பண்ணாங்க, அவங்களும் விட்டுட்டாங்க.
எங்க ஐயா?
அங்கே வழி இல்லாமல் பாருங்க.
ஆமா, வழியில புதுசா அந்த பாறாங்கல்லாம் போட்டிருக்காங்க.
கட்டினாங்க.
ஆ
அதுதான் இப்போ கட்டினது தான். அதெல்லாம் இடிஞ்சு போய் கிடந்துச்சு, அதெல்லாம் இப்போ கட்டினது.
சரி. ம். இது ஆ நான் போகும்போதே கூப்பிடலாம்னு நினைச்சேன்.
அங்கே பாரு, அந்த அந்த தவிர்த்து பாருங்க,
நீங்க அர்ஜென்டா போறீங்களா? சரி, வெளிக்கு போக போறீங்க போல.
போட்டு பாரு, போட்டு நிறைய கட்டிட்டு
ஆ உங்களுது தானே எல்லாமே?
இன்னொருத்து இல்லை, அதுதான் அவங்கவுங்களுக்கு.
ஆ சரி சரி. நீங்க பார்வையிட போயிருக்கீங்க.
பார்த்துட்டு வரணும்பா. ஒரு
சரி சரி, பார்த்து போங்க. சாப்பிட்டீங்களா?
இன்னும் சாப்பிட இன்னும் சாப்பிட
டைம் ஆகுது, இன்னும் சாப்பிடாம வாக்கிங் காலையா?
7:40.
பார்த்து போங்க. நீங்க இந்த வீடியோல பாத்தீங்களா? அது மட்டும் தான் இங்க இருக்கு. ஆனா பயங்கரமா இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா வச்சுக்கலாம், இந்த கடல் காத்தெல்லாம் பயங்கரமா கேட்கலாம். அது போக நீங்க காலையில வந்தீங்கன்னா சன்செட் பயங்கரமா பார்க்கலாம். அது இந்த மாதிரி செடியெல்லாம் அழகழகா இருக்கு, பூலாம் நல்லா இருக்கு. போட்டோ ஷூட்டுக்கு செம்ம இடம். அது போக நீங்க சில சமா சர்ச்சுக்கு வந்தீங்கன்னா லவர்ஸோட வரலாம். ரெண்டு ரூம் இருக்குது, ஒன்று இருக்குது, ஒன்று இருக்கு. இன்னும் எவ்வளோ இருக்குன்னு தெரியல. நான் என்ன இது உள்ள இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு ரூமை கண்டுபிடிச்சி நான் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். மறக்காம வந்து ஆக்குபை பண்றேன் ரெண்டுத்தையும்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை மறக்காம ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க என்ன தப்பு பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு தெரியும். அடுத்த வீடியோல திருத்திக்கிட்டு இன்னும் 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 பெஸ்டா அடுத்த வீடியோ வரும். நன்றி.